அன்பார்ந்த நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஈசியம்மன் Parthiban. Two child girl scheme பார்த்தீங்கன்னா பைசா எப்படி வாங்குறத நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க ரொம்ப நாளாக. அதுக்கான தீர்வு இந்த காணொலியில் காண்போம். அதாவது பார்த்தீங்கன்னா இரண்டு பெண் குழந்தை மட்டும்தான் இருக்கணும். இரண்டு பெண் குழந்தையில இரண்டாவது பெண் குழந்தைக்கு 3 வயது தொடங்குவதற்கு முன்பாக மட்டும்தான் இந்த திட்டத்தில் பதிவு செய்ய முடியும். அதுக்கு பார்த்தீங்கன்னா மெயினான விஷயம், இரண்டு பெண் குழந்தை கருத்தடை ஆப்ரேஷன் ஸ்டெர்லைசேஷன் சர்டிஃபிகேட் நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி ப்ரைவேட்லேயா இருந்தாலும் சரி கட்டாயம் அந்த சான்று அவசியம். மேலும் பார்த்தீங்கன்னா இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப குரூப் ஃபோட்டோ, ஒரு பாஸ்போர்ட் சைஸ் அளவில் குரூப் ஃபோட்டோ ஒன்று, ஆதார் கார்டு, அப்பா அம்மா ரெண்டு பேர் தான், ரெண்டு குழந்தைங்களும் பிறந்த சர்டிஃபிகேட்டு மற்றும் தாயோட பேங்க் பாஸ்புக்கு மற்றும் பார்த்தீங்கன்னா தாயோட அந்த ஸ்டெர்லைசேஷன் பண்ணதுக்கான சர்டிஃபிகேட்டு, ஆண் வாரிசு இல்லை அப்படிங்கிற சர்டிஃபிகேட். இது மொத்தமே பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைனில் ஈஸியாக மையத்தில் வாங்கிக்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்கம் சர்டிஃபிகேட் 72,000க்கு கம்மியாக இருக்கணும். 72,001 ரூபாய்னு இருந்தாலும் கூட வாங்க முடியாது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இன்கம் சர்டிஃபிகேட்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி மட்டும்தான் வாங்க முடியும். அதையும் நல்லா கவனத்தில் கொண்டுங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டி மட்டும்தான் வாங்க முடியும். தவறாக வந்துடுச்சுன்னா அதோட அந்த ஒரு வருஷம் வேஸ்ட் ஆகிடும் உங்களுக்கு. ஆகையால் நீங்கள் வாங்கும்போதே பார்த்தீங்கன்னா இன்கம் சர்டிஃபிகேட்டு நம்ம இ-சேவை மையத்தில் பதிவு பண்ணிவிட்டு விஓ ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் போயிட்டு இந்த மாதிரி இந்த ஸ்கீமுக்காக அப்ளை பண்ணியிருக்கேன், நீங்கள் எலிஜிபிள் கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக கம்மியாக தான் போடுவாங்க அமௌண்ட். வருடத்திற்கு 72,000 அதுக்குள்ளாக மட்டும்தான் இன்கம் சர்டிஃபிகேட் இருக்கும். மற்றும் பார்த்தீங்கன்னா ஜாதி சான்று, அதை தான் வகுப்பு சான்றிதழ் இப்போ பெயர் மாற்றப்பட்டிருக்கு, வகுப்பு சான்றிதழ் மற்றும் இருப்பிடச் சான்று, இந்த எல்லா சான்றும் அசல் சான்றும் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இந்த இரண்டு பெண் குழந்தை திட்டத்தை நம்ம இ சேவை மையத்திலே ஓம் முருகா இ சேவை மையம், ஆரணி ரோடு, ஆவின் பாலகம் எதிரில் டிஎஸ்பி அலுவலகம் பக்கத்தில் இருக்க வந்தவாசியில் நீங்கள் இங்கே வந்து நேரில் வந்து பதிவு செய்கிற மாதிரி இருக்கும். மேலும் இது குறித்து ஏதாச்சும் தகவல் தேவைப்பட்டால் வாட்ஸ்அப்பில் மட்டும் தொடர்பு கொள்ளலாம். தயவு செய்து அலைபேசியில் அழைக்க வேண்டாம், எங்களால் எல்லா கால்ஸும் அட்டன் பண்ண முடியல. வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 9786074397. இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மேலும் எதனா டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களுக்கு கட்டாயம் எங்களுடைய ஓய்வு நேரங்களில் பதில் அளிக்கப்படும். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஈசியம்மன் Parthiban. Two child girl scheme பார்த்தீங்கன்னா பைசா எப்படி வாங்குறத நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க ரொம்ப நாளாக. அதுக்கான தீர்வு இந்த காணொலியில் காண்போம். அதாவது பார்த்தீங்கன்னா இரண்டு பெண் குழந்தை மட்டும்தான் இருக்கணும். இரண்டு பெண் குழந்தையில இரண்டாவது பெண் குழந்தைக்கு 3 வயது தொடங்குவதற்கு முன்பாக மட்டும்தான் இந்த திட்டத்தில் பதிவு செய்ய முடியும். அதுக்கு பார்த்தீங்கன்னா மெயினான விஷயம், இரண்டு பெண் குழந்தை கருத்தடை ஆப்ரேஷன் ஸ்டெர்லைசேஷன் சர்டிஃபிகேட் நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி ப்ரைவேட்லேயா இருந்தாலும் சரி கட்டாயம் அந்த சான்று அவசியம். மேலும் பார்த்தீங்கன்னா இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப குரூப் ஃபோட்டோ, ஒரு பாஸ்போர்ட் சைஸ் அளவில் குரூப் ஃபோட்டோ ஒன்று, ஆதார் கார்டு, அப்பா அம்மா ரெண்டு பேர் தான், ரெண்டு குழந்தைங்களும் பிறந்த சர்டிஃபிகேட்டு மற்றும் தாயோட பேங்க் பாஸ்புக்கு மற்றும் பார்த்தீங்கன்னா தாயோட அந்த ஸ்டெரிலைசேஷன் பண்ணதுக்கான சர்டிஃபிகேட்டு, ஆண் வாரிசு இல்லை அப்படிங்கிற சர்டிஃபிகேட், இது மொத்தமே பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைனில் இ-சேவை மையத்தில் வாங்கிக்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்கம் சர்டிஃபிகேட் 72,000க்கு கம்மியாக இருக்கணும். 72,001 ரூபாய்னு இருந்தால் கூட வாங்க முடியாது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இன்கம் சர்டிஃபிகேட்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி மட்டும்தான் வாங்க முடியும். அதையும் நல்லா கவனத்தில் கொண்டுக்குங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டி மட்டும்தான் வாங்க முடியும். தவறாக வந்துடுச்சுன்னா அதோட அந்த ஒரு வருஷம் வேஸ்ட் ஆகிடும் உங்களுக்கு. ஆகையால் நீங்கள் வாங்கும்போதே பார்த்தீங்கன்னா இன்கம் சர்டிஃபிகேட்டு நம்ம இ-சேவை மையத்தில் பதிவு பண்ணிவிட்டு விஓ ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் போயிட்டு இந்த மாதிரி இந்த ஸ்கீமுக்காக அப்ளை பண்ணியிருக்கேன், நீங்கள் எலிஜிபிள் கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக கம்மியாக தான் போடுவாங்க அமௌண்ட்டு. வருடத்திற்கு 72,000 அதுக்குள்ளாக மட்டும்தான் இன்கம் சர்டிஃபிகேட் இருக்கும். மற்றும் பார்த்தீங்கன்னா ஜாதி சான்று, அதை தான் வகுப்பு சான்றிதழ் இப்போ பெயர் மாற்றப்பட்டிருக்கு, வகுப்பு சான்றிதழ் மற்றும் இருப்பிடச் சான்று, இந்த எல்லா சான்றும் அசல் சான்றும் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இந்த இரண்டு பெண் குழந்தை திட்டத்தை நம்ம இ சேவை மையத்திலே ஓம் முருகா இ சேவை மையம், ஆரணி ரோடு, ஆவின் பாலகம் எதிரில் டிஎஸ்பி அலுவலகம் பக்கத்தில் இருக்க வந்தவாசியில் நீங்கள் இங்கே வந்து நேரில் வந்து பதிவு செய்கிற மாதிரி இருக்கும். மேலும் இது குறித்து ஏதாச்சும் தகவல் தேவைப்பட்டால் வாட்ஸ்அப்பில் மட்டும் தொடர்பு கொள்ளலாம். தயவு செய்து அலைபேசியில் அழைக்க வேண்டாம், எங்களால் எல்லா கால்ஸும் அட்டன் பண்ண முடியல. வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 9786074397. இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மேலும் எதனா டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களுக்கு கட்டாயம் எங்களுடைய ஓய்வு நேரங்களில் பதில் அளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.